காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
தன்னுடைய நாச்சியாராகிய சாராய் மூலமாய் கடினமான சூழலிலே நடத்தப்பட்ட ஆகார் தான் இருக்கும் இடத்தை விட்டு புறப்பட்டு போகின்ற வழியில் ஆண்டவர் அவர்களை சந்திக்கிறார். ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே தன்னை சந்தித்த ஆண்டவருக்கு ஒரு பெயரிடுகிறார், நீர் என்னை காண்கின்ற தேவன் என்று சொல்லி. ஒரு கடினமான சூழலை தாங்கிக் கொள்ள முடியாத ஆகார் வாழ்ந்த இடத்தின் அருமை தெரியாமல் புறப்பட்டு வருகிறார். அந்த அருமையை உணர்த்துகின்றார். ஆபிரகாம் இருந்த இடம் ஆண்டவர் எப்பொழுதும் அவரோடு கூட உறவாடுகின்ற ஒரு இடமாய் இருந்தது. அது தேவ மகிமை நிறைந்த இடமாகவும் இருந்தது. தான் புறப்பட்டு வந்த இடத்தின் அருமையை உணர்த்துகின்ற ஆண்டவர் வாக்குத்தத்தத்தையும் தருகின்றார். நீ கர்ப்பவதியாய் இருக்கிறாய், ஒரு குமாரனை பெறுவாய், உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன் என்கிற வாக்குத்தத்தத்தையும் தந்து ஆண்டவர் தன்னுடைய மகிமை தங்கியிருக்கிற இடத்திற்கு மீண்டும் அனுப்பி வைக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்விலும் கடினமான சூழலை சந்தித்து தேவ மகிமை நிறைந்திருக்கின்ற இடத்தை விட்டு திசை மாறி செல்லலாம். எல்லா சூழலிலும் கடவுளுடைய மகிமை தங்கியிருக்கின்ற இடத்திலே நாமும் தங்கியிருப்போமே என்று சொன்னால், கடவுள் தம்முடைய வார்த்தையை அனுப்பி நம்மை குணப்படுத்துகிறவராய் மாத்திரமல்ல, நம்மை அநேகருக்கு அடையாளப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். அவர் நம்முடைய எல்லா விதமான அங்கலாய்ப்பையும் காண்கின்ற தேவனாக இருக்கிறார். இந்த காண்கின்ற தேவன் உங்களையும் காண்கின்றார். அவர் உங்களுடைய வாழ்விலே பெரிய மாற்றத்தை தர அவர் வல்லமையுடைய தேவனாக இருக்கிறார். May God bless you. ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.